حمدا لمن خلق الإنسان علمه البيان، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الحج عن عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் மற்றும் இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் இன்னும் வரக்கூடிய நல்ல அடியார்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய முதற்கண் ஸலாத்தை தெரிவித்த வண்ணமாக என்னுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்னும் இன்னும் ஒரு வார ஒரு வாரத்தில் நம்மையெல்லாம் தியாக திருநாள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த ஜும்மாவிலே நாம் பேசக்கூடிய இருக்கக்கூடிய தலைப்பு குர்பானியின் சட்டங்கள். வருட வருடம் அந்த கட்சி பெருநாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா பள்ளியிலையும் இந்த குர்பானுடைய சட்டத்திட்டங்களை சொல்வார்கள். அதன் அடிப்படையிலே குர்பானுடைய சட்ட சட்டத்தை மாத்திரம் உங்கள் முன் சொல்லிக் கொண்டு செல்கின்றேன். முதலாவதாக, குர்பானி யாரின் மீது கடமை? குர்பானி யாரின் மீது கடமை? அதாவது தனக்கு போக தனக்கு போக மனைவி மக்களுக்கு போக மீத உள் அது போக மீதி உள்ள மீத உள்ளவர்களுக்கு குர்பானி குர்பானி அவர்கள் மீது கடமை. இது சாஃபி மதுஹபில். ஹனஃபி மதுஹபில அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியோ அல்ல அல்லது அதனுடைய கிரயமோ இருந்தால் அவர்கள் குர்பானி அவர் மீது க-, கடமை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இரண்டாவதாக குர்பானி பிராணிகள் என்னென்ன? அதாவது ஆடு, மாடு, ஒட்டகம் மூன்று தான், நான்காவது ஒன்று இல்லை. சேவல் கொடுக்கலாமா என்று சொன்னால் சேவல் கொடுப்பது குர்பானியாக ஆகாது. ஏதாவது நேர்ச்சைக்காக வேண்டி கொடுக்கலாமே தவிர அந்த குர்பானி பிராணியாக ஆகாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். மூன்றாவதாக அந்த பிராணிகள், அந்த, அந்த பிராணியுடைய வயது, அதாவது செம்மறியாடு, செம்மறியாடு கொடுத்தால் அதனுடைய வயது ஒரு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒரு வயது பூர்த்தி ஆகல, ஆறு மாதம் ஆச்சு, ஆ நல்லா கோல கோல கோலன்னு இருந்தால் கூடும், குர்பானி கொடுப்பது கூடும். இது செம்மறியாடு. அதே போல வெள்ளாடாக இருந்தால் இரண்டு வயது பூ-, பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடாக இருந்தால் அது அதே போலதான். ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அந்த பிராணி எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், அஹ்மதிலே பதிவான ஒரு ஹதீஸ், ஒரு பிராணியை அந்த பிராணி கண்ணையும் காதையும் கவனித்து பார்க்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மற்றொரு ஹதீஸிலே பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு என்று கையை காட்டினார்கள். அதாவது நான்கு, நான்கு இதை, அதாவது மேல சொன்னது கண்ணையும் காதையும் கவனித்து பார்க்க வேண்டும். ஆனால் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான்கை நாம் நல்லா கவனித்து பார்க்க வேண்டும். முதலாவது அந்த பிராணி நொண்டியாக இருக்கக்கூடாது.
இரண்டாவது ஒற்றை கண். ஏற்கனவே மேல் சொன்னது கண்ணையும் காதையும் கவனித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல ஒற்றை கண், அதாவது ஒரு கண் மூடியும் ஒரு கண் திறந்திருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் குறைபாடுதான். மூன்றாவது ரொம்ப மெலிந்து நோயாக இருக்குது. நான்காவதாக சொறி சிறங்காக இருக்கு. இந்த மாதிரியாக இருந்தாலும் அந்த பிராணி குறைபாடுகள் இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். அடுத்தபடியாக அந்த பிராணி கொம்பு உள்ளதாக இருந்தால் மிகவும் சிறப்பு. கொம்பு இல்லாமல் இருந்தாலும் கூடும், ஆனால் கொம்பு இருந்தால் மிகவும் சிறப்பு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதாவது சில சில பிராணியிலே கொம்பே இருக்காது, சில பிராணியில கொம்பு லேச பின்ன மாதிரி இருக்கும், அப்படி இருந்தாலும் கூடும். அதே போல அந்த ஆடோ மாடோ சினையா இருந்தாலும் குர்பானி கொடுக்க கூடாது. நாம அது பிராணியை நாம அறுத்துட்டோம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பிராணி உயிரோட இருக்கு, அப்படியா இருந்தால் அதையும் குர்பானி கொடுக்கணும். ஆக ஆக மொத்தம் ரெண்டும் குர்பானி ஆகும். ஆக சினையா இருந்தால் குர்பானி கொடுப்பது கூடாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அதே போல அந்த பிராணியை நாம் காயடிக்க வேண்டும். அதாவது காயடிக்கக்கூடிய நோக்கம் நல்ல சதையா இருக்கணும், அந்த சதை நல்ல சதை அதிகரிக்கும், நல்ல அந்த அந்த கறி நல்ல ருசியா இருக்கும்னால சில பேர் காயடிப்பார்கள். அப்படி காய் அடிப்பினால் அடித்தாலும் அது குர்பானி கொடுப்பது கூடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். அதே போல அந்த பிராணியை எப்பொழுது அறுக்க வேண்டும், அந்த பிராணியை அந்த குர்பானியை எப்போது அறுக்க வேண்டும்? சூரியன் உதயமாவதற்கு பிறகு நாம் பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காத்து குத்துபா எல்லாம் முடிந்தவுடன் தான் அந்த பிராணியை அறுக்க வேண்டும். தொழுகைக்கு முன்னால் அறுத்தால் அது குர்பானியாக ஆகாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள்.
மேலும் அந்த பிராணியை அறுக்கும் முறை, முத அந்த அந்த கத்தியை நாம் நல்ல கூர்மைப்படுத்த வேண்டும், நல்ல தீட்ட வேண்டும். அதே போல இந்த பிராணிக்கு முன்னால் அந்த பிராணியை அந்த பிராணிக்கு முன்னால் கத்தியை தீட்டுவது கூடாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அந்த பிராணியை யார் அறுக்க வேண்டும்? அந்த பிராணியை யார் அறுக்க வேண்டும் சொன்னால் யார் குர்பானை கொடுக்கின்றாரோ அவர்தான் அறுக்க வேண்டும். அப்படி அவரால் முடியல என்றால் வேறொரு ஆளை நியமித்து வேறொரு ஆளை நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் நாம நியத்து நாம் நியத்து வைக்க வேண்டும். அதாவது பிராணி பிராணியை வாங்கினவுடன் நியத்து நம்ம மனதில் இருக்க வேண்டும். அப்படி அப்படி இல்லை என்று சொன்னால் கத்தி அவன் கையில இன்னொரு ஆட்களை கையில் கொடுக்கும் போது நம்ம நியத்து வைக்க வேண்டும். நியத்து மிகவும் முக்கியமான ஒன்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே நூறு ஆடுகள் இருக்கின்றது. அந்த நூறு ஆடுகளே அறுபத்தி மூணு ஆடுகளை தான் கையால் அறுத்தார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மீதி மீதி உள்ளதை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறுத்தார்கள். ஆக அந்த பிராணியை தானே தானே அறுத்தால் அது மிகவும் சிறப்பு. நம்மளால முடியல, கொஞ்சம் கை கால் பார்த்த பதவில்லை என்று சொன்னால் இன்னொரு ஆள் நாம் வக்கீலாக நியமிக்கலாம். ஆனால் அந்த பிராணி வேற ஆள் நியமித்தாலும் நாம பக்கத்தில் நிக்கணும். நீங்க நீங்க அருங்க, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு சொல்லக்கூடாது. பக்கத்தில் நாம இருக்கணும். பக்கத்துல இருந்து அது அறுத்த ஒரு சொட்டு ரத்தம் ஒரு சொட்டு கீழ் பூமியில விழுந்தாலும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அடுத்தபடியாக அதாவது குர்பானி கொடுக்கின்ற பொழுது நாம் அறுக்கின்ற பொழுது தக்பீர் சொல்லி அறுக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி அறுக்க வேண்டும். அறுத்த பிறகு துஆ ஓத வேண்டும். அல்லாஹும்ம தகப்பல் மின்னி வ மின்க என்பதாக நாம் ஓத ஓத வேண்டும். தக்பீரை தக்பீரை மாத்திரம் சொல்லி அறுக்க வேண்டும். அறுத்த பிறகு நாம் இன்னி வஜ்ஜஹத்து, அதாவது வஜ்ஜஹத்து வஜிய அதை நாம் ஓத வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்.
அடுத்தபடியாக அந்த அந்த அதை அறுத்து நாம் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். மூன்று பங்காக நாம் வைக்க வேண்டும். ஒன்று, தனக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, சொந்த பந்தங்கள் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, ஏழை எளியவர்களுக்கு. சொந்த பந்தங்களுக்கு என்றால் ஏழை எளியவர்கள் பார்த்து நாம் சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். நம்ம அந்த நேரத்திலே எல்லா முஸ்லிம்களுக்கும் நாம் கொடுத்துட்டோம். மீதம் கொஞ்சம் கறி இருக்குதுன்னு சொன்னால் மாற்று மத மாற்று மதங்களுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னால் கொடுக்கலாம். நல்ல பழக்கமா இருக்கும். நல்ல நல்ல எண்ண நல்ல இணக்கத்தோடு நாம் இருந்தால் நாம் கொடுக்கலாம். அதே போல குர்பானி கொடுக்க வசதி இல்லை, அவங்க என்ன செய்யலாம்? குர்பானி கொடுக்க அவங்களால முடியல. அவங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு ஒரு மனிதர், ஒரு சஹாபி வருகின்றார். என்னிடத்திலே வசதி குர்பானி கொடுக்கிற அளவுக்கு, பிராணி வாங்குற அளவுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. நான் என்ன என்ன செய்ய? ஒரே ஒரு பிராணி இருக்கு, ஆனா அது அடுத்த வருடத்திலே அதை அதிலிருந்து நாம் பாலை எடுத்து தான் நாம் செலவு செய்ய வேண்டும். இப்போ நான் என்ன செய்ய? அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு பதில் சொன்னார்கள், குர்பானி கொடுக்க சக்தி இல்லை என்று சொன்னால் அந்த பெருநாள் அன்று, பெருநாளுக்கு முன்னால் ரோமத்தெல்லாம், அதாவது மீசையை கத்தரித்து மற்ற ஏனைய ரோ ரோமங்கள்லாம் அகற்றி விட்டு ரோ ரோமங்கள்லாம் அகற்றி விட்டு நல்லா குளித்து புத்தாடையை உடுத்து நறுமணம் பூசிக்கொண்டு தொழுகையிலே வந்தால், அப்படி வந்தால் குர்பானி கொடுத்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல சொல்லி காட்டினார்கள். அதாவது குர்பானி கொடுப்பவர் பிறை ஒன்றிலிருந்து பத்து வரை நகமோ முடிய வெட்டக்கூடாது. ஆனால் குர்பானி கொடுக்க சக்தி இல்லை, அந்த எந்த ஒரு பிராணியும் வாங்க முடியும் என்று சொன்னால் அந்த அந்த பெருநாள் அன்று தன் ரோமம் எல்லாம் அகற்றி விட்டு குளித்து விட்டு புத்தாடை அணிந்து நறுமணம் பூசி கொண்டு அந்த பள்ளியிலே பெருநாள் தொழுகை தொழுதால் குர்பான் கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆக நாமும் அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லா யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா வலா திமாவுஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நாம் கொடுக்கக்கூடிய பிராணி, நாம் அறுக்கிற பிராணி ரத்தமோ சதையோ நம்மை வந்து அடைவதில்லை. நாம் நம்ம நம்மை வந்து அடைவது தக்வா. நாம் தக்வாவோடு இறையச்சத்தோடு அந்த பிராணியை நாம் அறுக்க வேண்டும். நாம் இறையச்சத்தோடு தக்வாவோடு அறுத்தால் அல்லாஹ் நம்முடைய குர்பானியை அல்லாஹ் தான் ஏற்றுக்கொள்வான். இப்படி ஒரு பாக்கியத்தை நாமும் நம் நம்மை சார்ந்தவர்களும் குர்பானி கொடுக்கிற பாக்கியத்தை நம் அனைத்து தந்து புரிவானாக. மேலும் மேலும் இங்கு நம்மையும் ஒன்று கூட்டியதை போல் நாளை சூ சூன பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைத்து தந்து புரிவானாக. மேலும் முக்கிய அ- அ- அறிவிப்பு, அதாவது குர்பானி கொடுத்து அந்த தோலை பெரிய பள்ளியிலே, அதாவது ம- மன்பூர் சலா மதரசாவிலே கொடுக்கும்படி நிர்வாகத்தின் சார்பாக தெ- தெரிவித்துக் கொள்கின்றேன் என்பதாக நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றது. ஆக நாம் எதை கேட்டோமோ அப்படிப்பட்ட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அ- அ- அனைவரும் தந்து புரிவானா என்று கூறி என் வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.